நடிகர் விஜய் குறித்து கருத்து தெரிவித்த நகைச்சுவை நடிகர் கருணாகரனுக்கு விஜய் ரசிகர்கள் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. சமீபத்தில் நடந்த Sarkar ஆடியோ வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் கலந்து கொண்டு வழக்கத்திற்கு மாறா கலகலப்பா பேசினாரு. அப்போது அவர் தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும்னு ஒரு குட்டி கதையை சொன்னார். அதைத் தொடர்ந்து நடிகர் கருணாகரன் அந்த கதையை மேற்கோள் காட்டி, நீங்க சொன்ன இந்த குட்டி கதை தலைவர்களுக்கு மட்டும்தானா இல்ல நடிகர்களுக்குமான்னு ட்விட்டர்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதனால் ஆத்திரமடைந்த விஜய் ரசிகர்கள் கருணாகரனை தரக்குறைவா விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் ஆத்திரமடைந்த விஜய் ரசிகர்கள் கருணாகரனை தரக்குறைவாக விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு பதிலளித்த கருணாகரன், இது போன்ற சில ரசிகர்கள் அசிங்கமா ட்விட்டர்ல பேசுவதனால தான் விஜயை வெறுக்க ஆரம்பிச்சு விட்டதா சொல்லியிருக்காரு. அதைத் தொடர்ந்து கருணாகரன் ஆந்திராவை சேர்ந்தவர் என்றும் அவர் ஒரு தமிழர் இல்லை என்றும் விஜய் ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு பதிலளித்த கருணாகரன் தான் தமிழன்தான் என்றும் தான் பிறந்தது ஆவடியில்தான் என்றும் சொல்லியிருக்காரு. ஆனாலும் விஜய் ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் அதையே சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதனால் கோபமடைந்த கருணாகரன் முட்டாள்தனமான கேள்விகளை குழந்தைகளை போல திரும்ப திரும்ப கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. Sarkar என்ற வார்த்தை மட்டும் தமிழ் மொழியா? என்னுடைய அடுத்த கேள்வி எனது தாய்மொழியில்தான் வரும், அதற்கு தயாரா Sarkar அடிமைகளேன்னு கோபமா பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மோதல் தொடர்ந்த நிலையில் விஜய் ரசிகர்கள் அவருக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. இந்த புகைப்படமும் சமூக வலைதளங்களில் விஜய் ரசிகர்களிடையே வைரலா பரவிட்டு வருது.